Hi friends, welcome to Nivi Timepass. இன்றைக்கி நம்ம கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நகர கருவாடு. இதை ஃபஸ்ட்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டு வச்சுருக்கேன். சரி வாங்க, இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தலையை பிச்சுட்டு செதிலெல்லாம் சுரண்டி எடுத்துருவோம். எடுத்துகிட்டு உள்ளே கருப்பாக இருக்கும், அதையும் எடுத்துடலாம். அவ்வளோதான். கருவாடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஒரு 3 டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்புக்கு மசாலா அரைச்சிடலாம். ஒரு கைப்பிடி தேங்காய், 5 பல் பூண்டு, 5 சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இது தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை ஊற போட்டிருக்கேன். இது ஊறட்டும், அதுக்குள்ளே நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கிடுவோம். அரைச்சாச்சு. 50 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய், 10 பல் பூண்டு, சின்ன வெங்காயம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். 2 தக்காளி. தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ குழம்பு தூள் போட்டுடலாம், 3 ஸ்பூனு. இப்போ அரைச்சிருக்க தேங்காய் மசாலா ஊற்றிடுவோம். புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருவோம். உப்பு போட்டுருவோம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். கொதிச்சோன்னா இது கூட கருவாடு சேர்த்துடலாம். கொதிச்சிருச்சு. இப்போ இது கூட கருவாடு சேர்த்துருவோம். இப்போ இது நல்லா கொதிச்சு குழம்பு வத்திருச்சுன்னா கருவாடு குழம்பு ரெடி. இப்போ இது நல்லா கொதிச்சு குழம்பு வத்தட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நகர கருவாட்டு குழம்பு ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.